அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பிட்டு மீனம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. அதோடு இந்த குறிப்பிட்டு நான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை ஒவ்வொரு வாரம், மாதம், தினந்தோறுமே கூட பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த நாள் அசுபமானதாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அந்த நாள் அவர்களுக்கு எல்லாமே கைகூடி வரக்கூடிய நாட்களாக இருக்கலாம். இப்படி அனைத்துமே மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் முழுமையாக நாம் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்வையால் பலன்களை அள்ளித்தரக்கூடிய குரு பகவான அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். சூரியன் 6ஆம் வீட்டில் உங்களுக்கு அமர்ந்திருக்காரு. வெளியில தொல்லைகளை சந்திச்சாலும் கூட வீட்டில் இருக்கிறவங்களுடைய மனதுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். பணத்தட்டுப்பாடு பயமுறுத்தினாலும் கூட சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு உறுதுணையாகத்தாங்க இருக்க போகுது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை, சக்தி உங்களுக்கு இருக்கு. அதே போல் நீங்கள் எந்த ஒரு வியாபாரமாகட்டும் உங்களுடைய உத்வேகமான பேச்சு மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் எந்த ஒரு செயலையுமே முழுமையாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் மீனம் ராசிக்காரர்கள். செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்காரு. வீட்டிலும் வெளியிலையும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இவ்வளவு நாள் கஷ்டம் அப்படின்னு நினைத்த ஒரு விஷயம் கூட இப்போ உங்களுக்கு எளிமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. பொதுவாகவே வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானாகவே வரக்கூடிய ஒரு நேரமாக கூட இந்த நேரம் அமையலாம். நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் நல்ல லாபம் பார்க்கக்கூடியவர்களாக இந்த ராசிக்காரர்கள் இருக்க போகிறாங்க. அதனால் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய தொழிலில் நல்ல மகிழ்ச்சிகரமான விஷயங்களை மேற்கொள்ள போகிறீங்க. சூழ்ச்சியால் வீழ்த்த நினைத்தவர்கள் வீழ்ந்து போவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுதுங்க. புதன் 6ஆம் வீட்டில் இருக்காரு. தவறான வழியில பணம் சம்பாதிக்க முயற்சி செய்ய வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு அறிவுறுத்துறாங்க. இந்த தவறான பாதையானது உங்களுக்கு பெரும் கஷ்டத்தை கொடுக்கலாம். அதனால நீங்க கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. தீய நண்பர்களை அடையாளம் கண்டு ஒதுக்க பழகிக்கோங்க. தீய நண்பர்களை நான் எப்படி கண்டுபிடிப்பேன் அப்படிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவர்கள் கண்ணில் படுவாங்க. தீய நண்பர்கள் அப்படின்னு தெரிஞ்சால் அவங்கள விட்டு நீங்கள் விலகுவது ரொம்ப நல்லது.
குரு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சில பேருக்கு வேலை மாறுதல் கண்டிப்பாக உண்டாகும். பண விரயம் ஏற்பட்டாலும் கூட தகுந்த வருமானம் கிடைக்கும். சுக்கிரன் 7ஆம் வீட்டில் இருக்காரு. அடுத்தவர்கள்கிட்ட நீங்கள் அவசியமாக பெரிய விதமாக எந்த பேச்சும் வச்சுக்காம இருக்கிறது நல்லது. அதே போல் அடுத்தவர்களுடைய தயவை நாட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. எடுத்த காரியங்களை சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. சனி 12ஆம் வீட்டில் இருக்காரு. பலசரக்கு வியாபாரிகள் அதிக பலன் அடைவாங்க என்றும் மேலதிகாரிகள் கடுமையாக நடந்து கொள்வாங்க. ஆனால் அதை நீங்கள் சகிச்சுட்டு போகிறது தான் இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது. ராகு 1ஆம் இடத்துல இருக்காரு. இல்லாதவர்களுக்கு உதவி செய்யறது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு. நுணுக்கமான வியாபாரம் உங்களுக்கு பார்ப்பீங்க. வெளிவட்டார செல்வாக்கு உயரும். கேது 7ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீங்க. உரிய நேரத்தில் நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் உதவி செய்வீங்க. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறதே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது எந்த நாள் அப்படின்னு பார்த்தா அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குறிப்பிட்ட இந்த ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னெல்லாம் பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்களா, மீனம் ராசிக்காரர்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. பண விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே போட்டு உங்களை குழப்பிக்க வேண்டாம். தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். அவர் மூலமாக பண வரவும் பொருள் சேர்க்கையும் ஏற்படும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனையால் நீங்கள் ரொம்பவே பயந்து அந்த பிரச்சனையவே நினச்சிக்கிட்டு அப்படிலாம் இருக்காதீங்க. உறவினர்களுடைய வருகையால் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையாக நீங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த விஷயத்தையுமே எடுத்தம் கவித்தன்னு நீங்கள் யார்கிட்டையும் போய் பேசுறது கூடாது. ரொம்பவே பொறுமையை கடைபிடிக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வகையில் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் எதையுமே ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்யணும். இரவு நேரத்தில் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்க்கிறது நல்லது. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது தான் உங்களுக்கு மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் வெற்றியை காணக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்குங்க. அதனால் நீங்கள் எந்த வகையிலையும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் யார் கூட பழகுறீங்க, என்ன விஷயத்தை செய்கிறீங்க அப்படிங்கிறத உங்களை நீங்களே யோசித்து செய்வது மட்டும் மிகவும் நல்லது. அதே போல் தொழிலில் ஒரு முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து முதலீடு செய்வது மிகவும் நல்லது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் பெரியவர்கள் அதற்கு ஆலோசனை சொல்கிறாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய பேச்சை இந்த இடத்துல கேட்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல் நீங்கள் ஏதாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருக்கீங்க, ஆனால் அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கூட போயிட்டு வாங்க.
எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் மனதார நினைத்து உங்களுடைய குலதெய்வத்தையே வேண்டிக் கொள்ளுங்க. அதுவே உங்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. சிலருக்கு இட மாறுதல்கள் கிடைத்தாலும் கூட அதனால நன்மையை ஏற்படக்கூடியதா இருக்கு. வியாபாரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபமான பலன்கள் இருக்கும். அதே போல் சற்றே சறுக்கல்கள் ஏற்பட்டாலும் கூட அதிலிருந்து நீங்கள் திறமையோடு முயற்சி செய்து வருவீங்க. உங்களுக்கு அதிகமான கூடுதல் முயற்சியே உழைப்பு தேவைப்படுது. சக வியாபாரிகளுடன் வியாபார விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு அறிவுறுத்துறாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமமான வாரமாக கூட இந்த வாரம் இருக்கலாம். ஆனால் கணவருடைய அன்பும் ஆறுதலும் அரவணைப்பும் அவர்களுக்கு நல்லது ஒரு பலனையே பெற்றுக் கொடுக்கிறது. சரி, உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2, 7. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று கேட்டிங்கன்னா தட்சிணாமூர்த்தி. இந்த நேரத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு பலனே கிடைக்கும். அவருடைய வழிபாடு மேற்கொள்ளுங்க. அவருக்கு தீபம் ஏற்றி வைத்து கூட வழிபாடு செய்யுங்க. அதே போல் உங்களுக்கு தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யும் போது ரொம்ப கவனம் தேவை. கடவுள் பக்தி அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். பெரியோர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு நன்மைக்கான வழியே அப்படின்னு சொல்லலாம். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக கூட இருக்கு. வேலை செய்கிற இடத்துல நல்ல மரியாதையே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிகள் சற்றே உங்கள்கிட்ட ஒரு ஏதாவது ஒரு சஞ்சலம் வச்சிருந்தா கூட உங்களுக்கு ஒரு சண்டை பிரச்சனை அப்படின்னா கூட அவையெல்லாம் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சரளமாக நடக்கக்கூடிய நேரமாகவும் இருக்கும். தொழிலில் புதிய யுக்திகளை நீங்கள் புகுத்துவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே அமையும். விரோதிகள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு உதவி செய்வாங்க என்றே சொல்லலாம். வியாபாரம் உங்களுக்கு சீராக நடக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். வேலைக்காக அலைந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். அதனால நீங்கள் எந்த விதமான பயமும் வேண்டாம். விரோதிகள் கூட நண்பர்களாக மாறி வந்து உதவி செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். வியாபாரம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. குறிப்பிட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. வீடு கட்ட நிலம் வாங்குறதுக்காக நீங்கள் ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை எளிமையாக முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெற்றியை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் குறிப்பாக உங்களுக்கு சனி பகவான் மிகவும் நன்மையான பார்வையை கொடுக்குறாரு. எந்த விதத்திலும் நீங்கள் பயந்துக்காம முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே மீனம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மீனம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது இனி வரக்கூடிய நாட்களில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.